JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான்; சுத்தமான கைகள் உள்ளவன் மேன்மேலும் பலத்து போவான்". குறள் இப்படியாய் சொல்லுகிறது: "ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார்". இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஊக்கத்தை உறுதியாக கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: "உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால், நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர்". சிந்தனைக்கு: கர்த்தருக்கு பயப்படுகிறவனுடைய இருதயம் உறுதியாயிருக்கும்; அவன் தன் சத்துருக்களின் சரிகட்டுதலை காணுமட்டும் பயப்படாதிருப்பான். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு ஊக்கத்தோடே ஒவ்வொரு நாளும் முன்னேறி செல்லவும், உம்மை இறுக பிடித்து கொண்டு ஆசீர்வாதத்தையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.